கண்ணுக்குள் ஆடுகின்ற கண்மணியும் நீயே, கல்லில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா தாயே. கண்ணுக்குள் ஆடுகின்ற கண்மணியும் நீயே, கல்லில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா தாயே. சொல்லத்தான் முடியும் அம்மா என் செல்லமே உன் அருளையும், வெள்ளம் போல் இனிக்குதம்மா என்று முந்த நினைவும். சொல்லத்தான் முடியும் அம்மா என் செல்லமே உன் அருளையும், வெள்ளம் போல் இனிக்குதம்மா என்று முந்த நினைவும். என் கண்ணுக்குள் ஆடுகின்ற கண்மணியும் நீயே, கல்லில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா தாயே. பூரண நிலவுதானோ பொன்மகளே உன் முகம், பாரெல்லாம் காக்க வந்தாய் பைங்கிளியே நீயும். கூரம்மா நல்வா கொன்று உன்னை கும்பிடுகின்றேனே, சேர்ந்திடும் நன்மை எல்லாம் தினம் தினம்தானே. கூரம்மா நல்வா கொன்று கும்பிடுகின்றேனே, சேர்ந்திடும் நன்மை எல்லாம் தினம் தினம்தானே. கண்ணுக்குள்ளாடுகின்ற கண்மணியும் நீயே, கல்லில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா தாயே. செதுக்காமல் வளரும் எந்தன் தங்க பதுமையே தாயே, ஒதுக்கிய தீமைகளை ஓரம் தள்ளுவாயே. உரிமையுடன் காத்து நிற்கும் பெரியவளும் நீயே, கரிய நிற முகத்தழகும் மயக்குதம்மா என் நெஞ்சை. உரிமையுடன் காத்து நிற்கும் பெரியவளும் நீயே, கரிய நிற முகத்தழகும் மயக்குதம்மா என் நெஞ்சை. கண்ணுக்குள்ளாடுகின்ற கண்மணியும் நீயே, கல்லில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா தாயே. மறந்தால் தானே அம்மா உன்னை நினைப்பதற்கும், இறந்து நிற்கின்றேனே உன் அன்பு வேண்டும். என் நெஞ்ச கூட்டுக்குள்ளே பறந்து வந்து அமர்ந்தாய், கொஞ்சு மொழி அஞ்சுகமே கோடி நமஸ்காரம். என் நெஞ்ச கூட்டுக்குள்ளே பறந்து வந்து அமர்ந்தாய், கொஞ்சு மொழி அஞ்சுகமே கோடி நமஸ்காரம்.
கண்ணுக்குள் ஆடுகின்ற கண்மணியும் நீயே, கல்லில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா தாயே. சொல்லத்தான் முடியும் அம்மா என் செல்லமே உன் அருளையும் வெள்ளம் போல் இனிக்குதம்மா என்று முந்த நினைவும். கண்ணுக்குள் ஆடுகின்ற கண்மணியும் நீயே, கல்லில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா தாயே, என் துர்க்கை அம்மா தாயே, துர்க்கை அம்மா தாயே.